வணக்கம், இது பிராண்டி செய்திகள். ஈரான் தேசம் இப்போது இரத்தக் களரியாக மாறியுள்ளது. 1979 புரட்சிக்குப் பிறகு அங்கு நிலவும் மிக கொடூரமான ஒடுக்குமுறையில் இதுவரை 5000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக ஈரானிய அதிகாரப்பூர்வ வட்டாரங்களே ஒப்புக்கொண்டுள்ளன. ஆனால் கள நிலவரமோ இதைவிட பல மடங்கு அதிகமாக இருப்பதாக அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகின்றன. என்ன நடக்கிறது ஈரானில்? இதோ முழு ரிப்போர்ட். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மற்றும் பலி எண்ணிக்கை: 5000 பேர் பலி. ஈரானிய அரசு அதிகாரி ஒருவர் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் அளித்த தகவலின்படி, போராட்டத்தில் இதுவரை குறைந்தது 5000 பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் சுமார் 500 பேர் பாதுகாப்பு படையினர் என்றும் மீதமுள்ளவர்கள் பயங்கரவாதிகள் மற்றும் போராட்டக்காரர்கள் என்றும் ஈரான் அரசு முத்திரை குத்தியுள்ளது. நிஜமான எண்ணிக்கை 16,500 தாண்டியுள்ளதாகவும் சுமார் 3.3 லட்சம் பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்டர்நெட் பிளாக் அவுட் மற்றும் கொடூர தாக்குதல். டிஜிட்டல் இருள். கடந்த ஜனவரி 8ஆம் தேதி முதல் ஈரான் முழுவதும் இணைய சேவை துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்த இருளை பயன்படுத்தி பாதுகாப்பு படையினர் துப்பாக்கி சூடு மற்றும் மெஷின் கன்களைக் கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளனர். ஸ்டார்லிங்க் உதவி. இணையம் துண்டிக்கப்பட்ட நிலையில் கடத்தி கொண்டுவரப்பட்ட ஸ்டார்லிங்க் முனையங்கள் மூலமாகவே மருத்துவர்கள் இந்த தகவல்களை வெளி உலகிற்கு தெரிவித்து வருகின்றனர். கொடூர தாக்குதல். 2022 போராட்டங்களில் ரப்பர் குண்டுகளை பயன்படுத்திய ராணுவம் இப்போது மிலிட்டரி ரக துப்பாக்கிகளை நேரடியாக மக்கள் மீது பயன்படுத்தி வருவதாக மருத்துவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குறிப்பாக தலை மற்றும் கழுத்து பகுதியில் குறிவைத்து சுடப்படுவதால் உயிரிழப்புகள் அதிகரித்துள்ளன. சர்வதேச நாடுகளின் ரியாக்ஷன். ட்ரம்ப் எச்சரிக்கை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானிய தலைவர் காமேனியை ஒரு நோயாளி என்று விமர்சித்துள்ளார். மேலும் போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாக உதவி வந்து கொண்டிருக்கிறது என தெரிவித்துள்ள அவர் ஈரானில் ஆட்சி மாற்றத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஈரான் பதில். இந்த கலவரங்களுக்கு பின்னால் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் சதி இருப்பதாக ஈரான் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி காமேனி குற்றம் சாட்டியுள்ளார். விவரங்கள் ஒரு கண்ணோட்டத்தில். விவரம், எண்ணிக்கை, மதிப்பீடு. அதிகாரப்பூர்வ பலி எண்ணிக்கை 5000. மருத்துவர்கள் குழுவின் கணக்கீடு 16,500 மற்றும் 18,000. காயமடைந்தோர் 3.3 லட்சம் பேர். கைது செய்யப்பட்டவர்கள் 24,000 மற்றும் 30,000. பொருளாதார நெருக்கடியால் தொடங்கிய இந்த போராட்டம் இப்போது ஈரானின் 47 ஆண்டுகால மதகுருமார்களின் ஆட்சிக்கே ஒரு பெரிய சவாலாக உருவெடுத்துள்ளது. ஈரானின் இந்த இரத்தக் களரி எப்போது முடியும்? தொடர்ந்து இணைந்திருங்கள். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் ராகினி.